சாதாரணமாக வெளிநாட்டில் வேலைக்கு வந்தால் ஏதாவது காரணத்தால் அந்த நபர் இறந்துவிட்டால் அவருடைய உடலை சட்ட நடவடிக்கைகள் முடித்து ஊருக்கு அனுப்ப விமான பயணச்சீட்டு, உடல் அனுப்பும் பெட்டி உடன் வருகின்ற ஒருவருடைய பயணச்சீட்டு உட்பட ஒவ்வொரு வளைகுடா நாட்டை பொறுத்து இந்திய ரூபாய் மதிப்பில் பல லட்சங்கள் வரை செலவாகும். சில நேரத்தில் தொழிலாளிக்கு வேலை செய்கின்ற நிறுவனங்கள் இந்த செலவை ஏற்கும் அல்லது இந்திய தூதரகம் ஏற்கும். பெரும்பாலான நேரங்களில் அங்குள்ள சமூக சேவை அமைப்புகளும் இதனை செய்யும். அமீரகத்தை பொறுத்தவரையில் ஒருவர் அங்கு இறந்துவிட்டால் அங்குள்ள ஏழு அரசு அலுவலகங்களை ஏறி இறங்கினால் மட்டுமே ஒருவருடைய உடலை தாயகம் அனுப்ப தேவையான நடவடிக்கைகளை முடித்து ஆவணங்களை பெற முடியும். புதிய அறிவிப்பின் மூலம் இவை அனைத்தும் ஒரு அமைப்பின் கீழ் ஒருங்கிணைக்கப்படும் என தற்போது அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அமீரகத்தின் அபுதாபி எமிரேட்டில் வெளிநாட்டவர்கள் இறந்தால் வெளிநாட்டவருக்கான பிரத்யேக பரிசோதனைக்கான செலவை அபுதாபி அரசு ஏற்கும் என்றும், இறந்த உடலை வீட்டிற்கு கொண்டு செல்ல தேவையான உதவிகளையும் இறப்பு சான்றிதழ் மற்றும் எம்பாமிங் செலவுகளையும் உடலை ஆம்புலன்ஸ் மூலம் விமான நிலையம் கொண்டு செல்லும் செலவையும் அரசு ஆணையம் ஏற்கும் என தற்போது அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. இதற்காக அபுதாபியில் வேலை செய்கின்ற விசாவை தொழிலாளிகள் வைத்திருக்க வேண்டும் என்று தற்போது வெளியான புதிய அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. அபுதாபி குடியிருப்பாளர்கள் அனைவரும் இப்போது எமிரேட்டில் ஒரு குடும்ப உறுப்பினர் இறந்தால் இறப்பு தொடர்பான அனைத்து கட்டணங்கள், சான்றிதழ் வழங்குவதல் முதல் எம்பாமிங் மற்றும் உடலை திருப்பி அனுப்புவது வரை முழு ஆதரவை பெற முடியும் என அபுதாபியின் சுகாதாரத்துறையானது நேற்று அறிவித்துள்ளது. அமீரக குடியிருப்பாளர்களுக்காக இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜனவரியில் தொடங்கப்பட்ட சனோத்கோம் என்னும் இந்த முயற்சியானது தற்போது அபுதாபி எமிரேட்டில் உள்ள வெளிநாட்டை சேர்ந்த குடியிருப்பாளர்களும் பயன்பெறும் வகையில் அபுதாபி சுகாதாரத்துறையால் தற்போது விரிவுபடுத்தப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.